பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டங்களில் அழகிற்காகவும் மருத்துவ குணங்கள் நிறைந்த பல்வேறு வகை மரங்களை நடவு செய்தனர். அதில் ஊதா நிறத்தில் பூத்துக் குலுங்கும் ஜெகரண்டா பூக்கள் மரங்கள் அதிக அளவில் தேயிலை தோட்டங்களை ஒட்டிய சாலைகள் மற்றும் தேயிலை தோட்டங்களுக்கு மத்தியில் அதிக அளவில் நடவு செய்யப்பட்டது. நூறாண்டுகள் கடந்தும் இந்த மரங்கள் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் கோடைக்கால துவக்கத்தில் அழகாக பூத்து பசுமையான தோட்டங்கள் மற்றும் வனப்பகுதிகளுக்கு மத்தியில் அழகாக காட்சி தருகிறது. இதில் கூடலூரிலிருந்து நெலாக்கோட்டை வழியாக வயநாடு செல்லும் சாலை மற்றும் இதனை ஒட்டிய தோட்டங்களில் அதிக அளவில் பூத்து காணப்படுகிறது. இந்த பூக்களில் தேனை உறிஞ்சி செல்வதற்காக பறவைகளும் மகரந்த சேர்க்கைக்காக தேனீக்களும் அதிக அளவில் வந்து செல்கின்றன. பசுமைக்கு மத்தியில் ஊதா நிறத்தில் பூத்து குலுங்கும் பூக்களை அந்த வழியாக செல்லும் சுற்றுலா பயணிகள் நின்று ரசித்து செல்வதுடன் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களையும் எடுத்து செல்கின்றனர். இப்பகுதி மக்கள் கூறுகையில், மழை மற்றும் காற்று வீசும் நேரங்களில் தாங்கி நிற்கும் இந்த வகை மரங்களை அதிக அளவில் நடவு செய்யவும், இந்த பூக்கள் மூலம் நீலகிரியின் பசுமை அழகிற்கு மேலும் மெருகூட்டவும் நடவடிக்கை எடுத்தால் சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் என தெரிவித்தனர்.